நண்பர்களே, இன்று நம்ம Trending samayal சேனலில் வரப்போகும் தீபாவளி கொண்டாட்டத்துக்கு வீட்டிலேயே சூப்பரான கிறிஸ்பியான அச்சு முறுக்கு எப்படி செஞ்சு சுவைக்கணும்னு இன்று நம்ம பார்க்க போகிறோம். வீட்டிலே செஞ்சால் டேஸ்டியும் வேறு மாதிரி இருக்குங்க. அதுவும் பண்டிகை ஸ்பெஷலாக எல்லாரும் ரசித்து சாப்பிடுவாங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் இப்போ நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்ல போகிறேன். முதல்ல என்னுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இந்த அச்சு முறுக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டுடேஸ் நம்ம Trending samayal செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரப்போகிற தீபாவளி முன்னிட்டு சிறப்பான ஒரு அருமையான நம்ம அச்சு முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி மெத்தட் அண்ட் சிம்பிள் மெத்தடில் தாங்க செய்ய போகிறோம். அந்தளவுக்கு வேலையே கிடையாது. ஸோ எல்லாருமே நினைப்பீங்க என்னோடய வாய்ஸ் ஏன் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன் வீக்காக வந்து ரொம்ப ஃபீவராக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து என் வாய்ஸ் எப்படி இருக்குது. ஸோ யாருமே தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிறது அச்சு முறுக்கு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அச்சு முறுக்கில் மோஸ்ட்டாக நிறைய பேர் என்ன முட்டை கலந்து தான் செய்வாங்க. ஸோ இந்த மந்த் வந்து புரட்டாசி மாதம். ஸோ மேக்ஸிமம் வந்து யாருமே நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. ஸோ நான்வெஜ் செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சூப்பரான வெஜ் அச்சு முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். ஸோ இது முட்டை கலக்காமல் செய்வோம். இது எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து நம்ம டூ ஃபிஃப்டி கிராம்ஸில் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து நான் மைதா எடுத்திருக்கேன். ஸோ மைதா எடுத்து நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு காட்டுறேன். ஆனால் பவுல் எடுத்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கப்பில் மைதா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம எடுக்க போகிறது அதே கப்பில் நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்பில் நம்ம பவுட்ரு சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நீங்கள் சுகர் வந்து அப்படியே போட்டிங்கன்னா கரையிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு அரைச்சி நீங்கள் போட்டுருங்க. சர்க்கரை அரைக்கும் போதே அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஏலக்காவும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏலக்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஏலக்காவை. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது கருப்பு எள்ளுங்க. அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே மேலே ஒரு லைட்டாக தூவிடுங்க. இப்போ எல்லாமே போட்டு நல்லா கையிலே மேஷ் பண்ணிவிடுங்க. நல்லா அந்த கருப்பு எல்லாம் எல்லாமே நல்லா வந்து அடியிலேருந்து ஃபுல்லாக அப்ளை ஆகணும். அடுத்து இதில் சேர்க்க வேண்டிய பொருள் வந்து நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மந்த் வந்து புரட்டாசி மாதன்றதுனால யாருமே மேக்ஸிமம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ திக்காக இருக்குது, நீங்களே பாருங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க அப்புறமா கூட. பட் வந்து திக்காக இருக்கணும் தேங்காய் பால். ஸோ முட்டைக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் தான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு வச்சுக்கணும் வீட்டில். இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிசைஞ்சிட்டே இருங்க.
நீங்கள் கையில் தான் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வந்து கரண்டியில் நீங்கள் சப்போஸ் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பதம் தெரியாது, எவ்வளோ பதத்தில் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கை யூஸ் பண்ணிக்கோங்க மேக்ஸிமம் இதுக்கு. ஸோ நல்லா வந்து கட்டி இல்லாமல் நீங்கள் நல்லா வந்து மேஷ் பண்ணணும். அப்படியே ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, மேக்ஸிமம் மீடியமாக இருக்கணும். ஸோ நீங்கள் கையில் வந்து செய்யும்போது உங்களுக்கு அந்த பதம் தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்ககிட்ட காட்டுறேன், ஒன் பை ஒன்னாக கிளியராக பாருங்கள். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி அச்சு முறுக்கு தானே செய்ய போகிறோம். ஸோ அச்சு முறுக்கு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது அளவுக்கு முங்குற அளவுக்கு நல்லா அதை ம அச்சு இந்த மிஷ் போடுவோம்ல, ஸோ அதை போட்டு நல்லா வந்து அதை பிடிக்கணும். ஸோ பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம கலந்து வச்சிட்டோம். ஸோ நல்லா கட்டி இல்லாமல் இது மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் பதம் வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு பிறகு இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு காட்டுறேன். நம்ம வீடியோவில் நம்ம லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே நீங்கள் இனிப்பு பலகாரம் ஏதாவது செய்கிறீங்கன்னா லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வைஸ் நான் சொல்கிறேன் நல்லாயிருக்கும். அண்ட் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இப்போ நல்லா அப்படி போட்டு கலக்கிடுங்க. நம்ம என்ன பண்ணலான்னு காட்டுறேன் நம்ம வீடியோவில். பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான கடாயில் தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கிட்டோம். ஸோ அடுத்து வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது அச்சு முறுக்குக்கு செய்யறதுக்கு நம்ம அச்சு வேணும்ல. ஸோ அந்த அச்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கீழே விழுறதுக்காக எண்ணெய் எண்ணெயில். ஸோ வந்து நான்ஸ்டிக்கில் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களுமே நான்ஸ்டிக்கில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அது எண்ணெயில் விழுங்க அண்ட் ரொம்ப ஈஸியாகவே விழுந்துடும். அதுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட தேவை கிடையாது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு நல்லா. ஸோ ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட அச்சு முறுக்கு செய்யறதுக்கு நம்மக்கிட்ட வந்து இது வச்சுருந்தோம்ல அச்சு. ஸோ அந்த அச்சு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக சூடான எண்ணெயில் வந்து இது வச்சிருங்க ரெண்டு நிமிஷம். இப்போ மாவுல போட்டுருங்க. அதுவும் நம்ம பாதி தான் போ சேர்க்கணும், ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது. இப்போ எடுத்துடலாம். அழகாக வருது பாருங்க, ஸ்வை சூப்பராக பாருங்க. அடே எண்ணெயில் விழுது பார்த்தாவே தெரியுதுங்களா? இப்போ நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் ஸ்டிக் அப்படின்னா இது பிக் சைஸில் வந்து டூத் பிக் ஸ்டிக்கு. ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி லைட்டாக அப்படி அப்படி இப்போ பாருங்க கீழே விழுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி லைட்டாக அப்படி பண்ணிவிடுங்க. இது மேக்ஸிமம் அந்தளவுக்கு கஷ்டமே வேலையே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடு, அப்படியே போகணும். இப்போ பாருங்க சூப்பராக பாருங்க எண்ணெயில் விழுது. அப்படியே அப்படியே அழைப்பணல மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, தீயக்கூடாது, தீயாமல் எடுக்கணும். பாருங்க இப்படி திருப்பி திருப்பி போடுங்க. ஸோ நீங்கள் வந்து கரண்டியில் எடுக்கிறதோட இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக எனக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ அடுத்து நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்க மறுபடியும் சொல்கிறேன், பாதி தான் எடுக்கணும். பாருங்க ஸ்வை இன்னொன்று போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம போட்டுல அது பாருங்க சூப்பராக வந்து பாருங்க நல்லா முருவிடுச்சு பாருங்க. சூப்பராக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ இன்னொன்றுமே நம்ம இதே மாதிரி பண்ணிடலாங்க. சூப்பராக பாருங்க, அதுவே லைட்டாக தான் நம்ம வந்து ஜஸ்ட் தள்ளி விடணும் கீழே, அதுவே விழுது பாருங்களா.
ஸோ பாருங்க, இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மாவுமே நம்ம போட்டு எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுதான் தீபாவளிக்காக நம்ம வீட்டில் சூப்பராக செஞ்ச அச்சு முறுக்கு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. பண்ணி தான் பாருங்களேன். இப்போ தலை தீபாவளி கொண்டாடுறவங்களா இருக்கீங்கன்னா என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வந்து தீபாவளி எதுமா செஞ்சு அசத்துங்க. ரொம்பவே வந்து பார்த்தோன்னா ரொம்ப சுலபமாகவே செய்யலாம். அந்தளவுக்கு வேலையே கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை கலக்குவாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை கலக்காம ஒரு அச்சு முறுக்கு செஞ்சுருக்கேன். ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க இந்த தீபாவளியை. இப்போ வரப்போகும் தீபாவளி பண்டிகைக்காக இந்த அச்சு முறுக்கு வந்து எப்படி வந்திருக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். சவுண்டு கேட்கணுமா? காட்டுறேன் பாருங்கள். நம்ப மாட்டீங்க நீங்களே பாருங்கள். பாருங்களேன், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இந்த பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு? அப்போ உடனே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Trending samayalக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மேலும் நிறைய உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா அப்போ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இப்போ வரப்போகும் தீபாவளிக்கு இன்னும் நிறைய ரெசிபி வேணும்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்களுக்கு என்னென்ன வேணும்னு. ஏன்னா நீ இந்த வீடியோ போட்டதுக்கு என்னோட வியூவர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அக்கா அச்சு முறுக்கு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்காக நான் போட்டுட்டேன். அண்ட் இன்னும் நான் என்னென்ன வேணும் உங்களுக்குன்ட்டு என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுவுமே செஞ்சு நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு தெரியும். நான் சொன்ன அளவுப்படியே செய்யுங்க. நான் எவ்வளோ சுகர் எடுத்தோனோ அதே அளவிடுங்க. அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப தித்திக்கும். என்னோட வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இதே மாதிரி சூப்பரான அருமையான தீபாவளி டிஷ்ஷில் சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலமேலு விடைபெறுவது. Take love you all, see you, bye tomorrow, happy weekend.